ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது 1 4 7 10 கேந்திர ஸ்தானத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போவோம்.
மகர லக்கணம் மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்றாம் பாகமான மகர ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? இந்த மகர ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரத்தை வாயிலாக உங்களோட புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனை தர போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணும் கேட்டாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர தசையில் செவ்வாய் புத்தி நடக்குமானால் கட்டாயமாக உங்களுக்கு இந்த லக்கண பாவ ரீதியாக உங்களுக்கு பலன்கள் 100% அப்படி ஒத்து வருங்க. நீங்கள் அப்படியே பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த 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 பதிவு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சந்திர திசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 10 ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சந்திர திசையில் செவ்வாய் புத்தியோட கால அளவு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 7 மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. சந்திர திசை 10 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். தசாநாதன் புத்திநாதன் செவ்வாய் பகவானோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 7 மாதம் காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கூடியவன் திசை புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது பார்த்தீங்கன்னா 7 கூடியவனுடைய திசை புத்தி பார்த்தீங்கன்னா 4 கூடியவன் 3 கூடியவனோட புத்திங்க. ஓகேங்களா? உங்களோட புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் இப்போ மகராசி வந்து இப்போ பலன் நடத்துகிறார். அப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ என்னென்ன சாரம் இருக்குதுங்க? உத்தராடம் 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் இருக்கும். திருவோணம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவிட்டம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் வரை இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம். இப்போ உத்திராடம் சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் 4 கூடிய 11 கூடியவன் இருந்து புத்தி நடத்தினா என்ன பலன் கூட பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அது 1ஆம் பாகமான மகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அது வந்து உச்சமான இடம் இல்லைங்களா? செவ்வாய் அவர் எந்த சாரத்தில் நின்னாலுமே அவர் உச்சம் பெறாருன்னு தான் அர்த்தம், உச்சம்தான். ஓகேங்களா? ரைட். அப்போ உத்திராடம் சாரத்தில் இருக்கிறார், இருந்து பயணிக்கிறார், ஆட்சி அதாவது திசை புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 8 கோடி சாரம் இல்லைங்களா? இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா 8 கோடியவன் தான் சூரியன் இந்த மகர லக்கணத்துக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 8 கோடி சாரத்துலேருந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று புத்தி நடத்துகிறார். அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 1 சம்மந்தப்படுது, 8 சம்மந்தப்படுது, 4 11 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அதுக்கு என்ன பலன் நீங்கள் கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக இடம் வாங்கி போட்டிருந்தா கட்டாயமாக நாங்கள் வீடு கட்டுவோம்னா வீடு கட்டிடுவோங்க. இந்த டைமில் போர் போடணும், போர் போடுவோம். ஓகேங்களா? அப்போ சேரும் சகுதி இடத்துல நீங்கள் தண்ணீர் பார்த்து போர் போட்டிங்கன்னா கட்டாயம் போர் போடுவீங்க, அந்த வீடு கட்டுவீங்க. அந்த அமைப்பு கட்டாயம் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்குங்க. அப்போ நம்ம அதுக்கு முன்னே நம்ம என்ன பண்ணுங்க, நம்ம ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறி மாறி இருந்து அந்த வைப்ரேஷன் கொடுத்தா இந்த வைப்ரேஷன் நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பார்த்தீங்கன்னா அவங்க அப்போ இந்த இடத்துல யார் நம்மளை வலுவாக இருக்கிறாங்க? கட்டாயம் இந்த புத்தியில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அது 7 மாதத்துக்குள்ளே அந்த வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாம், வண்டி வாகன வேலையை ஆரம்பிக்கலாம், ஆல்ட்ரேஷன் பார்க்கலாம். அது தாயோட உச்சரிப்பு நல்லா இருக்கும், தாயோட அமைப்பு நல்லா இருக்கும். ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி உச்சக்கல்வி படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும், வண்டி வாகன பயணம் நல்லா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியோட வீடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னா 8 கோடியோட சூரியனோட வீடு, நட்போட சாரத்தை தான் அவர் என்ன ஆகிறாருங்க, உச்சம் படுறார். அப்போ 8 கோடி சாதம் உச்சம் பட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுவாருங்க? கட்டாயமாக இந்த குடும்பத்தில் யாரோ அரசு உத்தியோகத்தில் ஒரு செயல்பட்டு இருப்பாங்க. இல்லை அரசு உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே மேலே இருக்கிறவங்க நம்ம கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ரூல்ஸ் போட்டு நம்மளை அலைய விட்டுட்டே இருப்பாங்க. நான் அந்த அலைச்சலுக்கு ஆளாகும். ஓகேங்களா? இந்த மாதிரி பல செயல்பாடுகளை நம்ம பார்க்கலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்து திருவோண சாரத்தில் நம்மளுக்கு இருந்தால் என்ன சாரம் கொடுக்கும், என்ன செவ்வாய் இருந்தால் என்ன பலன் கொடுப்போம் பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல 1 சம்மந்தப்படுதுங்க, 1 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 1 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்பட்டு 4 11 சம்மந்தப்படுது. அப்போ அந்த 1 சம்மந்தப்பட்டு 7 மேலே தான் அந்த 4 11 உச்சம் பெறுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா
நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மனைவி பேரில் பார்த்தீங்கன்னாக்கா இடம் வாங்கி போட்டிருந்தா அது அந்த அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ கூட்டாளியுமா கூட்டு சேர்ந்து பண்ணியிருந்தா அது அதை ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அந்த 1 சம்மந்தப்பட்டு 7 சம்மந்தப்பட்டு அது 4 11 சம்மந்தப்படுதுனாக்கா அப்போ நம்ம காலகட்டங்களில் மனைவி சம்மந்தப்பட்டு கூட்டாளி சம்மந்தப்பட்டு எந்த சம்மந்தப்படாமல் எந்த காரியமும் செய்ய முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ இவங்க இடத்துல இந்த கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ இவங்ககிட்ட ஒத்துழைச்சி போனாவே இந்த நம்ம திசையை ஓட்டிடலாம். ஓகேங்களா? அப்போ அவங்க கூட ஓட்டும் போது என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நம்ம மூத்த சகோதரி உதவிகரம் பண்ணலாம், நண்பர்கள் உதவி பண்ணலாம், நம்ம தாய்க்கு உதவி பண்ணலாம், வண்டி வாகனம் வீடு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அனுகூலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ யார்கிட்ட நம்ம இருக்குது சுவிட்சு நம்மளுக்கு கலத்துறதுட்டையும் நம்ம கூட்டாளிகிட்டையும் சமூகத்தில் உள்ள பெரிய மனுஷன்ட்டு நம்ம ஒரு அரவணைப்பு போகணுங்க. அந்த மாதிரி போகும்போது நல்லாயிருக்கும். சரி, எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவிட்டம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த அவிட்டம் சாரத்தில் அவர் சுயசாத உச்சம் பெறார். டேப்பா, அப்போ உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? 1 இது 1ஆம் பாவம் சம்மந்தப்படுது, 4 சம்மந்தப்படுது, 11 சம்மந்தப்படுது. அப்போ 4 11 டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ டபுளாக சம்மந்தப்பட்டு நம்ம புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது ஏற்கனவே என்ன புத்தி? 7 கோடி புத்தி. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இது நம்ம மனைவி பேரில் நம்ம கட்டாயமாக இடம் வாங்குவோம். அப்படி இடம் வாங்கி போட்டு தான் வீடு கட்டிடுவோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் பண்ணனவங்களாக இருந்தாங்கன்னா கட்டாயமாக நம்மளுக்கு அதுலேயும் அவங்க பேரில் இடம் வாங்கி போட்டு வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். அப்போ வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ தாய்க்கு உண்டான அப்போ தாய் இந்த இடத்துல அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய செயல்பாடுகள் நல்ல முறையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அறுபது கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு வருங்க. ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதரர்களுக்கு திருமணம், அவங்களுக்கு வீடு வாசல் வண்டி வாகனம், நம் நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுப நிலைக்கு இந்த மாதிரி சம்மந்தமான விஷயத்துக்கு நம்ம போயிட்டு வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறதாகவே இருக்க நடந்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அனைத்திலும் எச்சரிக்கை உஷாரு தேவைங்க. மற்றபடி செயல்பட்டு போகிறோம், நல்லா செயல்பட்டு சிறப்புடன் வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன்
இப்போ பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.